ஹாய் ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உங்கள் வீட்டில் Sunday special என்னன்னு செஞ்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்றைக்கி எங்கள் வீட்டில் Sunday special என்ன செஞ்சோன்னு தான் காமிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அம்மா, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பீஃப் கிரேவி. ஆஹா ஆஹா, செம்மையாக இருக்கும். உருளைக்கிழங்கு போட்டு பீஃபு. அடுத்தது பார்த்துடலாமா? கறி தண்ணியில் வச்சு கறி தண்ணி அவிப்போம் பார்த்துருக்கீங்களா? சாரி, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓ, கறி தண்ணியில் வச்ச ரசம் சூப்பரான ஒரு சமையல்னு சொல்லலாம். வாங்க சாப்பிட்லாம். கறி தண்ணி அவிக்கிறோம்ல, அது எடுத்து தண்ணி நம்ம அவிக்கிறோமே, அதில் எடுத்து ரசம் வச்சா வேறு லெவல் இருக்கும், சூப்பராக இருக்கும். மண மணன்னு கம கமன்னு சாப்பிட்லாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை பானிபூரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பச்சை பட்டாணி வந்து ஊற வச்சுருக்கிறேன். முட்டை அவிக்கணும் நம்ம அனீஷ் பாப்பாக்கு. சூப்பரான கிரேவி. வாங்க மக்களே சாப்பிட்லாம். உங்களுக்கும் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான டிஷ்ஷு. ஏன்னா நம்ம ஏரியாவில் பீஃப் கிடைக்கிறதுக்கு ரொம்ப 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 ரேர், ரொம்ப கஷ்டம். பீஃப் வந்து நம்ம ஏரியாவில் வந்து கிடைக்காது. நம்ம வந்து ரொம்ப லாங் போய் தான் வாங்கணும். ஸோ கசாப் கடை பாய் கடையில் போய் வாங்கினா தான் பீஃப் நமக்கு சூப்பராக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிடுங்க. பாய் பாய்.